பொதுவாக பெருமாளுக்கு வேண்டிக்கிட்டு திருப்பதிக்கு போய் மொட்டை போடுவாங்க. ஆனால் உட்கார்ந்த இடத்துலேருந்து பெருமாளுக்கே மொட்டை போட்டிருக்காங்களே. திருப்பதி பெருமாள் பிரசாத லட்டு ரெண்டுக்கும் மொத்தமாக சேர்த்து கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. ஆனால் ஒரு வேளை இது உண்மையாக இருக்கு, இப்படித்தான் இருந்துச்சு அப்படின்னு ப்ரூவ் மட்டும் பண்ணிட்டாங்கன்னு வைங்கள, ஜென்மத்துக்கு ஜெகன்மோகன் ரெட்டி ஜெயிக்கவே முடியாது. ஜெயிக்க முடியாதுன்றது அடுத்த பிரச்சனை. ஜெகன்மோகன் ரெட்டி ஆந்திரால தலை வச்சே படுக்க முடியாது, அப்படியே திருப்பி விட்டுருவாங்க. நெசமா ஆந்திராவுக்குள்ள நடமாடுறது அவ்வளவு சாதாரணமாக இருக்காது ஜெகன்மோகன் ரெட்டிக்கு. இதுக்கப்புறம் ஒரு வேளை ஆமா அப்படின்னு நினைச்சிட்டா பெருமாளுக்கே பீஃப் பிரசாதமா? இது உண்மையா இல்லை வெறும் பாலிடிக்ஸா? பார்த்துருவோமா?
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடி கோபி. திருப்பதி அப்படின்னோடனே நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது ஒன்று பெருமாள், இன்னொன்று பிரசாதம் லட்டு. அதாவது பெருமாளை மட்டும் போய் பார்த்துட்டு வந்துட்டா அந்த பயணம் பூர்த்தி ஆகாது. வரிசையில் நின்று அந்த லட்டை வாங்கி புட்டு தின்னாத்தான் பெருமாளோட அருளும் பூரணமாக கிடைச்ச மாதிரி நமக்கு ஒரு ஃபீலிங்கு உண்டு. ஏன்னா பெருமாள் லட்டுக்கு அவ்வளோ பெரிய ஃபேனு வேர்ல்டு பூரா. கிட்டத்தட்ட அந்த லட்டுக்கு ஒரு ஜியோ டேகே கொடுத்துருக்காங்க. அது அவ்வளோ சாதாரணமானது கிடையாது. அந்த இடத்துக்கு அது ஒரு அடையாளம், ஐக்கான். ஆந்திரானா திருப்பதி, திருப்பதினா லட்டு, ஒட்டுமொத்த ஆந்திராவுக்குமே லட்டு. அதுதான் காமெடியில் நிறையா சொல்லியிருப்பாங்க இல்லை, ஒத்த லட்டுக்கு கொட்டோ கொட்டுன்னு கொட்டுதுடா துட்டு. இருக்கிறதுலே மிகப்பெரிய பணக்கார கடவுள் உலகத்திலேயே ஏழுமலையான் தான். எம்பெருமான் ஏழுமலையான் தான் மிகப்பெரிய பணக்கார கடவுள். பட் ஆனால் அவரோட ஸ்டோரி பார்த்தீங்கன்னா அவர் கடங்காரர், அந்த ஸ்டோரி வேற. பட் ஆனால் இருக்கிறதுல எல்லாரும் ரொம்ப பயங்கரமாக அந்த ஹோலி பிளேசஸ் டப்புன்னு இந்தியாவில் ஏதாச்சும் ஒரு இடம் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அது முதல்ல மைண்டுக்கு வர்றது திருப்பதி ஏழுமலையான் தான். அந்த திருப்பதி ஏழுமலையான் கொடுக்குற பிரசாதம் அங்கே மலை ஏற போகிறவங்களுக்கு நல்லா தெரியும். திருப்பதியை பற்றி தெரியாதவங்களுக்கு, போகாதவங்களுக்கு அதை பற்றி நல்லா தெரியும். அதாவது மலை அடிவாரத்திலேயே நிப்பாட்டிடுவாங்க. மேலே எந்த ஒரு அசைவ உணவுப் பொருட்களும் மேலே போகவே போகாது. அவ்வளவு செக்கிங் இருக்கும் அங்கே. சின்னதாக ஒரு பீஸ், ஒரு முட்டையை கூட கொண்டு போக முடியாது ஒன்றால், பிடிச்சி போடுவாங்க அங்கேயே. அவ்வளவு தூரம் அதை வந்து பயங்கரமாக இது வரைக்கும் பாதுகாத்துட்டு வர்றாங்க. அப்பேற்பட்ட இடத்துல அதாவது பெருமாள் பிரசாதம் கொண்டு போய் நீங்கள் நம்ம யார்கிட்ட கொடுத்தாலும் ஒரு நிமிஷம் அதை வாங்குறப்ப ஏழுமலையான் கண்ணு முன்னாடி வந்துட்டு போவார். நம்ம போயிருக்கவே மாட்டோம்.
ஆனா லட்டை கொண்டாந்து கொடுக்குறப்ப ஒரு நிமிஷம் கண்ணுக்கு முன்னாடி வந்து நின்றுட்டு போவார். அந்த அளவுக்கு லட்டுக்கு ஏழுமலையானுக்கும் அவ்வளவு லிங்க் இருக்கு. அந்த லட்டு பெருமாள் பிரசாதம் ரொம்ப சுத்தமானது. அதாவது அவங்க வந்து அதை அப்படியே இது வரைக்கும் ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்காங்க. பட் அந்த பிரசாதத்துல மாட்டு கொழுப்பு, பன்னி கொழுப்பு, மீன் எண்ணெய் இதெல்லாம் கலந்துருக்காங்க. இதை வச்சுதான் இத்தனை நாள் விநியோகம் பண்ணி அந்த பிரசாதத்தை தான் பெருமாளுக்கு படைச்சிருக்காங்க. அந்த பிரசாதத்தை தான் நீங்க எல்லாம் வீட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டு நல்லா முழுசா உருண்டை உருண்டையா உள்ள தள்ளி இருக்கீங்க. நீங்க சாப்பிட்டது வெஜிடேரியன் கிடையாது, நான் வெஜிடேரியன் லட்டு அப்படின்னு சொல்லி சந்திரபாபு நாயுடு சொல்லியிருக்காரு. ஒரு சீஃப் மினிஸ்டர் இப்படி ஒரு சம்பவத்தை ஓப்பனா, அதாவது நியாயமா இது வந்து எவ்வளோ பெரிய சென்சிட்டிவான இஷ்யூ அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அங்கே இருக்கிறவங்க அத்தனை பேரும், அதான் நமக்கெல்லாம் வருஷத்துல ஒரு மாசம் புரட்டாசி, ஆனா திருப்பதி கோயில்ல திருப்பதியை பொறுத்த வரைக்கும் வருஷம் முச்சூரும் புரட்டாசி தான். அங்கே போறவங்க சின்னதா அந்த பெருமாளை ரொம்ப பயங்கரமா ஃபாலோ பண்றவங்க இருக்காங்களா, பயங்கர வெஜ். இப்போ சில பேர் நான்வெஜ் சாப்பிட்டுலாம் போவாங்க, சாப்பிட்டு போவாங்கன்னா சாப்பிட்றவங்க போவாங்க. ஆனா அதை ரொம்ப தீவிரமா ஃபாலோ பண்றவங்க தொட்டவே மாட்டாங்க. அங்கே லட்டுக்கு அந்த லட்டை எப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க அப்படின்னா 1750ல ஒரு 300 வருஷத்துக்கு மேலே திருப்பதியில் லட்டு கொடுக்கறது ஃபாலோ ஆகிட்டு வருது. அந்த லட்டுல ஆரம்பத்தில் வந்து அந்த பவுடரையும் அதுக்கப்புறம் அந்த இது ஜீராவையும் தான் போட்டு பசஞ்சு கொடுத்தாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இது வரைக்கும் ஓவராலாகவே ஒரு 6 முறை தான் அந்த லட்டோட அந்த இதை வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க, அந்த ஃபார்முலாவை வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஒரு நாளைக்கு எவ்வளவு தூரம் அந்த லட்டுக்காக செலவு பண்ணுறாங்க தெரியுமா? 3 லட்சம் லட்டு பண்ணுறாங்க. அந்த 3 லட்சம் லட்டுக்கு கிட்டத்தட்ட 10 டன் சுகர், அதாவது 10,000 கிலோ சர்க்கரை, அது இல்லாமல் ஒரு 700 கிலோ முந்திரி, ஒரு 150 கிலோ ஏலக்காய், ஒரு 350 கிலோட்ட வந்து இந்த உலர் திராட்சை இருக்குல்ல, இதெல்லாம் சேர்ந்து தான் லட்டா வெளியில வருது. ஒரு நாளைக்கு இவ்வளோ கன்சியூம் பண்ணுறாங்க. அதுக்கு மேலே ஒரு 300லேருந்து 500 லிட்டர் நெய், இதெல்லாம் போய் தான் வெளியில உருண்டையை ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்குறாங்க. இந்த லட்டுல இது வரைக்கும் சம்பாதிக்கிறது ஒரு வருஷத்துக்கு குறைஞ்சபட்சம் 500 கோடி ரூபாய் வெறும் லட்டுலேருந்து வர்ற வருமானம். மிகப்பெரிய பிஸ்னஸ் இது. பிஸ்னஸ் நம்ம சொல்ல முடியாது, பட் இருந்தாலும் அதுவும் அமௌண்ட் கொடுத்து தானே எல்லாம் வருது. ஆனா வழக்கம் போல நான்லாம் சின்ன பிள்ளை, நானும் சின்ன பிள்ளை சாப்பிட்ருக்கேன். நல்லா இவ்வளவு பெரிய லட்டு வரும், அதாவது ஒருத்த கையில பிடிக்க சின்ன உலக உருண்டை மாதிரி இருக்கும். ஆனா இப்ப பார்த்தோம்னா அந்த உலகம் தட்டையாயிடுச்சு, முக்கோண வடிவில் கொண்டாந்து கொடுத்துட்டாங்க. இத்தினூண்டு இருக்குது, பட் இருந்தாலும் டேஸ்ட் மாறாம அது அப்படியே தான் இருக்குது.
ஆனா அந்த லட்டுல இவ்வளவு வருஷமா கலப்படம் நடந்திருக்கு. அது சுத்தமான சைவ லட்டு கிடையாது, பரிசுத்தமான அசைவ லட்டு. நீங்க சாப்பிட்டு மென்னு சாப்பிட்டீங்க இல்லைங்களா, அது நெய் கிடையாது, மாட்டு கொழுப்பு, பன்னி கொழுப்பு, மீன் எண்ணெய், இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி தான் உங்க உடம்புக்குள்ள போயிருக்கு அப்படின்னு சந்திரபாபு நாயுடு. அவர் சாதாரண இப்ப ஜூலைல வந்து அவர் வந்து இதுக்காகவே தனியா ஒரு ஆளை வந்து போட்டிருக்காரு. அந்த லட்டோட தரம் முதல்ல இந்த டவுட் எங்கேருந்து வந்துச்சுன்னு தெரியல, எப்படி வந்துச்சுன்னு தெரியல. இவ்வளவு நாளா அந்த டவுட் யாருக்குமே, அதாவது இவரும் வந்து பதவியில இல்லை, ஆனா எதிர்கட்சியா ஆந்திராவில தான் இருக்காரு, கோயிலுக்கும் போயிருக்காரு, அவரும் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டுருக்காரு. ஆனா ஒரு சின்ன டவுட்டு இது வரைக்கும் கொஞ்சம் கூட அங்க அவங்க கேட்டதே கிடையாது, இதை எழுப்புனதுமே கிடையாது. இந்த டவுட்டு எங்கேயுமே இது வரைக்கும் யாருக்குமே தேவஸ்தான போர்டுல இருந்தே எங்கேயுமே வந்ததில்லை, ஒரு சின்ன செய்தி கூட கசிஞ்சது கிடையாது. ஆனா இப்ப திடீர்னு அதை எடுத்து, அதாவது அந்த நெய்யில வேற எதுலையுமே கிடையாது, நெய்யை வந்து டெஸ்ட் பண்ண கொடுத்துருக்காங்க. நெய்யை சப்ளை பண்ணது தமிழ்நாட்டிலேருந்து ஒரு கம்பெனி, ஏஆர் ப்ராடக்ட்ஸ் ஏதோ ஒரு கம்பெனி, அவங்க அந்த நெய்யை சப்ளை பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி அவங்க கர்நாடகாவில் அந்த நந்தினியில வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஆனா ஜெகன்மோகன் ரெட்டியில நந்தினியில வாங்கினதை ஸ்டாப் பண்ணிட்டு அதை பிட் பண்ணி, இதை விட யாராவது ஏலத்துல எடுக்கிறீங்களா, யாராவது பிட் பண்றீங்களா அப்படின்னு கேட்குறப்போ இங்கேருந்து போயிருக்காங்க. அவங்க கர்நாடகாவில் பிட் பண்ணது 475 ரூபாய்ன்னு நினைக்கிறேன். ஆனா இவங்க பிட் பண்ணது 320 ரூபாய். ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, 320 ரூபாய்க்கு ஒரு அன்அடல்ட்ரேட் நெய்யை உங்களால கொடுக்கவே முடியாது, வாய்ப்பே கிடையாது. அதுல அப்ப வேற ஏதோ அதுல தரத்துல அவங்க காம்ப்ரமைஸ் பண்ணி இருக்கணும் அப்படின்ற மாதிரி இப்ப சொல்றாங்க. இந்த 320 ரூபா நெய்யத்தான் வந்து இங்கேருந்து எடுத்துக்கொண்டே கொடுக்க, அந்த 320 ரூபா நெய்யை இப்ப இந்த ஜூலைல அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஆட்சிக்கு வந்த உடனேயே டெஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. டெஸ்ட்டுக்கு கொடுத்த இடம் குஜராத். குஜராத் நான் வேற எதுவும் தப்பா எல்லாம் சொல்லல, குஜராத்ல ஒரு கம்பெனில கொடுத்துருக்காங்க. அங்கே ஒரு லேப் இருக்கு, அந்த லேப்ல டெஸ்ட் பண்ணவங்க ஆமாங்க இதுல வந்து இது சுத்தமான நெய்யெல்லாம் கிடையாது, இதுல என்னென்ன கலக்கக்கூடாதோ அதையெல்லாம் கலந்து தான் இதை கொடுத்துருக்காங்க. பாம் ஆயிலை ஊற்றி கொடுத்துருக்காங்க, அந்த பாம் ஆயிலை மிக்ஸ் பண்றதுக்காக இது பண்ணியிருக்காங்க. மீன் கொழுப்பு, அந்த மீன் எண்ணெய், அதுக்கப்புறம் பன்னி கொழுப்பு, இதையெல்லாம் கலந்து தான் அந்த டேஸ்ட்டை உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. மக்களை முழுக்க முழுக்க அந்த நம்பிக்கையை பால்படுத்திட்டாங்க இதன் மூலமா அப்படின்னு சொல்லிட்டு சந்திரபாபு நாயுடு சொல்றாரு. இப்ப அங்க இருக்கிற இப்ப இருக்க ஆனா இங்க ஆப்போசிட்ல இருக்காங்களே அந்த கம்பெனி முதல்ல என்ன சொல்லுதுன்னு கேட்டோம், நாங்க அந்த மாதிரி எதுவுமே கிடையாது, நாங்க ஒரு ஆள் மட்டுமே வெண்டாரும் கிடையாது, அங்க ஏகப்பட்ட வெண்டார்ஸ் இருக்காங்க, அங்கே ஏகப்பட்ட வெண்டாஸ் இருக்காங்க, அந்த வெண்டாஸ் மூலியமாகவும் வந்திருக்கோம். நாங்க எங்க சைடில் அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்றது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்க நல்லா தெரிஞ்சுங்க. இங்க இந்த மாதிரி சம்பவங்கள் பண்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப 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 குறைவு. ஏன்னா அத்தனை பேருக்கும் தெரியும், என்னைக்காச்சும் ஒரு நாள் ஏதாச்சும் பிரச்சனையாச்சுன்னா உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவாங்க. ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது, உரிச்சு தொங்க விட்டுருவாங்கன்னு வைங்க. அது எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஏன்னா அது ஏதோ கடவுளுக்கு பயந்து அவங்க பண்ற மாதிரிலாம் கிடையாது, மக்களுக்கு பயந்து இவங்க வெறி பிடிச்சிருவாங்க. அதனால அந்த மாதிரி ஒரு தப்பு நடக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப குறைவு. ஆனா சந்திரபாபு நாயுடு என்ன சொல்றாருன்னா, இவங்க கமிஷன் வாங்குறதுக்காகவே இதை கண்டுக்காம விட்டுட்டாங்க இத்தனை நாள், அந்த கமிஷன் தான் இத்தனைக்கும் காரணம். நட்டுல வச்சேன்னு நினைச்சியாதான் லட்டுல வச்சேன்ற மாதிரி புட்டு புட்டு வைக்கிறாப்புல ஒவ்வொன்னையும் சந்திரபாபு நாயுடு. ஜெகன்மோகன் ரெட்டி ரொம்ப ஸ்ட்ராங்கா அடிச்சு சொல்றாரு, எந்த காலத்திலையும் இப்படி ஒரு காரியத்தை நாங்க அனுமதிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, மாட்டோம். இது சந்திரபாபு நாயுடுடைய பொலிட்டிக்கல் இன்டென்ஷன். இப்ப அப்படியே என்ன பண்ணுவாங்க, சுத்தி சுத்தி வருவாங்க. இப்ப இந்த கம்பெனி அதாவது ஒரு திருப்பதிக்கே சப்ளை பண்றாங்கன்னா இந்தியா பூரா எவ்வளவு இடங்களுக்கு இவங்க சப்ளை பண்ணுவாங்க யோசிச்சு பாருங்க. திருப்பதிக்கே சப்ளை அந்த ஒரு கிரெடிட் போதாது, அங்க இருக்கிற எல்லாத்துலயுமே இந்த கம்பெனி இந்த மாதிரி தான் பண்ணிருக்குன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து கிளம்பி வருவாங்க. இப்போ தப்பே கிடையாது, பண்ணலாம். என்ன பண்ணலாம், சந்தேகம் பண்ணலாம், சந்தேகப்படலாம். ப்ரூவ் பண்ணிட்டா அதுக்குண்டான அந்த விஷயங்களை அவங்க அனுபவிப்பாங்க. ஆனா இப்ப பிரச்சனை, அந்த ப்ரூஃப் பண்றது உண்மையா இருக்குமா, அவங்க சொல்றதை நம்மளால நம்ப முடியுமா? ஏன்னா அந்த கம்பெனி உள்ள வச்சிருக்கப்ப அந்த கம்பெனி ஆய்வுக்குட்படுத்தப்படும். முதல்ல லட்டு தயாரிக்க போறதுக்கு முன்னாடியே அதுல வர்ற ஒவ்வொரு ப்ராடக்டையும் அவங்க லேப் டெஸ்ட் பண்ணி தான் அவங்க லட்டு தயாரிப்பாங்க. அந்த தரம் வந்து இல்லை அப்படின்னா அவ்வளவு சீக்கிரம் உள்ள போயிட முடியாது சார். இப்ப இந்த கம்பெனியுமே ஏகப்பட்ட ப்ராடக்ட் கண்டிப்பா ஏதாச்சும் வெளியில தயாரிக்கும். அது அத்தனையுமே அரசாங்கத்தோட அந்த இன்ஸ்பெக்ஷன்ஸ் எல்லாம் பண்ணி முறையா கையெழுத்து போட்டதுக்கு அப்புறம் தான் இதை ஓப்பனே பண்ணுவாங்க. அப்படி பண்றப்போ அங்க அவங்க அந்த மாதிரி ஏதாவது காம்ப்ரமைஸ்ல இருந்திருந்தாங்கன்னா மாட்டிப்பாங்க. அது தொழிலுக்கே பிரச்சனை. இது ஏதோ அங்கே சப்ளை பண்றதுக்காக கிடையாது. எங்கே இந்த மாதிரி சப்ளை பண்ணாலும் யாருக்காச்சும் ஒருத்தருக்கு இண்டிவிஜுவலா, கோயிலை விட்டுருங்க, இண்டிவிஜுவலா ஒருத்தருக்கு அதில் சந்தேகம் வந்து அதை பண்ணியிருந்தாலும் மொத்தமா இழுத்து ஃபேக்டரியை மூடிடுவாங்க. ஆனா இப்போ எங்களுக்கு பயங்கரமான டவுட் வந்திருக்கு, இதுதான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. இல்லைங்க, நீங்க நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது, அவங்க சீப்பான ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டண்ட் பண்றாங்க. ஆனா இது பொலிட்டிக்கல் ஸ்டண்டா இருந்தா அதை விட கேவலம் வேற எதுவுமே கிடையாது. இப்ப இதை எடுத்துட்டு மக்களுக்கு முன்னாடி போயிருக்காங்க. ஒட்டுமொத்த மக்களும் மனசு ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
இருக்குமோ அப்படின்ற ஒரு டவுட்டுக்கு போயிடுச்சு. இருந்துருச்சுன்னு வைங்கள, அதுக்கப்புறம் இருக்க மாட்டாங்க. யார் யார் செஞ்சாங்களோ அவங்க இல்லாமலே போயிடுவாங்க. ஒட்டு மொத்தமாக மக்கள் அவங்கள ஒதுக்கி தள்ளிடுவாங்கன்னு வைங்கள. இப்போ அதே நேரத்தில் ஆந்திராவில் கேட்குறாங்க, ஏன் நீங்கள் இதை வந்து எங்களுக்கு இவங்க ஸ்டேட் மேலே நம்பிக்கை கிடையாது, சிபிஐ கொண்டு வா. அங்கே மட்டும் யார் இருக்க போறா? அங்கே இதை விட பயங்கரமாக அடிப்பாங்க. ஏன் அப்படின்னா ஜேபி நட்டா சுகாதாரத்துறை அமைச்சர் இருக்கார், அவர் விரிவான விளக்கம் கேட்டு சந்திரபாபு நாயுடுக்கு இது பண்ணியிருக்காரு, கொஸ்டின் கேட்டிருக்காரு. இப்போ டிடிபியையும் சந்திரபாபு நாயுடு கொஸ்டின் பண்ணியிருக்காரு, எனக்கு ஒரு அறிக்கையை கொடு அப்படின்ட்டு. என்ன இது, எவ்வளோ நாளாக இவங்க இருக்காங்க. இப்போ மறுபடியும் நந்தினி உள்ளுக்குள்ள வந்திருக்கு, அதே 475 ரூபா ப்ரைஸில் 475ல உள்ள வந்திருக்காங்க. அதை ஏன்னா இந்த கான்ட்ராக்டை க்ளோஸ் பண்ணி இப்போ அந்த கம்பெனியை பிளாக் லிஸ்ட்டும் பண்ணிட்டாங்க டிடிபிலேருந்து. டிடிபிலேருந்து பிளாக் லிஸ்ட் பண்ணால் ஒட்டு மொத்தமாக எல்லாரையுமே வந்து எல்லா இடத்துலையுமே சப்ளையுமே அது நின்று போயிடும். இன்ஃபேக்ட் ப்ராடக்ட் வெளில வர்றதே கஷ்டம் இனிமே. அங்கே இல்லைன்னு ப்ரூவ் பண்ணிட்டு தான் ப்ராடக்ட் வெளியிலேயே வரணும். வந்தாலும் அதே பழைய மவுஸ் இருக்குமான்றதெல்லாம் நமக்கு தெரியாது. மொத்தத்தில் அந்த கம்பெனியில் வேலை பார்க்குற அவ்வளோ பேர் ஒட்டுமொத்தமாக எல்லாருமே க்ளோஸாக. அவன் இனிமே எந்த பிஸ்னஸுக்கு உள்ள நுழைய முடியுமான்றதே சந்தேகமாக இருக்கும். இப்போ அவங்க எடுத்துக்கொண்டே போகிறாங்க, சிபிஐயோட ப்ரோப் கேட்குறாங்க, அமித்ஷாவுக்கு லெட்டர் எழுதியிருக்காங்க, இப்போ வந்து பாருங்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இவங்க இன்னும் என்னென்ன இது கோயிலுக்கெல்லாம் பிரசாதத்துக்காக இவங்க இந்த நெய்யெல்லாம் சப்ளை பண்ண அந்த லிஸ்ட்டு எடுக்கிறாங்க. மொத்தமாக எல்லா இடத்துலேருந்தையுமே இப்போ இவங்க பிளாக் பண்ணிடுவாங்கன்னு வைங்களேன். இதில் ஒரு தப்பு ஒரு வேளை நடந்திருந்தா, இது இங்கே நான் முதலே சொன்ன மாதிரி திடீர்னு எங்கேருந்து இது முளைச்சதுன்னு தெரியல. ஒரு பிரச்சனை, ஒரு போராட்டம், ஒரு இது, ஒரு வேளை சொல்கிறேன், ஒரு வேளை அவங்க பண்ணியிருந்தாலும் ஆட்சி மாறினதுக்கப்புறம் கண்டிப்பாக அந்த வேலையை அவங்க பார்த்துருக்க மாட்டாங்க, உஷாராக இருந்திருப்பாங்க, கண்டிப்பாக தெரியும் இது பெரிய பிரச்சனை ஆகும்ட்டு. ஆனால் இதை கொண்டு போய் கொடுத்துக்கிறேன்றாங்க அவங்க, நாங்கள் இதுலேருந்து தான் எடுத்தோன்றாங்க. இதுக்கு உள்ளுக்குள்ள என்ன அரசியல் இருக்கு? ஆனால் ஒருவேளை தப்பு பண்ணியிருந்தா அவன் செத்தான், தப்பு பண்ணலை இவங்க சும்மா கிளப்பி விட்டது ஏதாச்சும் ஒண்ணுன்னா இவங்க செத்தாங்க, அவ்வளோதான், முடிஞ்சுச்சு. ரெண்டுல ஏதாச்சும் ஒன்று தான் நடக்கும். எது நடந்தாலும் சந்தோஷம்தான், ரெண்டுல எது நடந்தாலும் சந்தோஷம்தான். சந்திரபாபு நாயுடு ரொம்ப நாள் கழிச்சு மேலே வந்து நிற்கிறாப்புல. இப்போ இந்த ஒரு விஷயம் ஆல் ஓவர் இந்தியா பூரா பத்திக்கும். ஏன்னா திருப்பதின்றது ஒட்டுமொத்த இந்தியாவும் அங்கே வந்து சேர்ற இடம், குமியிற இடம், அப்படிதான் அது. நல்ல நேரத்தில் அந்த இப்போ புரட்டாசி மாதம் வேற, போய் பாருங்க அங்கே எவ்வளோ கூட்டம் இருக்கும் அப்படின்றது. ஏகப்பட்ட உற்சவங்கள் இருக்கும், திருவிழாக்கள் இருக்கும், அந்த இது பவனிகள் இருக்கும், ஏகப்பட்டது இருக்கும், நிறையா இருக்கும். இப்போ இந்த நேரத்தில் இதை ஆனால் ஒரு முதல்வர் அவ்வளவு தூரம் ஒரு இதை வந்து பண்ணிட முடியுமா? ஈஸியாக வந்து ஒரு ஃபேக் ரிப்போர்ட்ஸு இல்லை ஃபேக் இதை கொடுத்துட முடியுமானா மாட்டாங்க. ஓப்பனாக இவ்வளவு பெரிய ஒரு மேடையில் சொல்றதுக்கான வழி இல்லை. நேற்றுலேருந்து இதை பற்றிக்கிட்டு எரியுது.
என்ன நடக்கும்? ஒருவேளை அப்படி இருந்திருந்தா அதுக்கு உங்களோட ரியாக்ஷன் என்னவா இருக்கும்? அதை மட்டும் சொல்லுங்க. நன்றி.
Taste Daily. Taste the Daily.